தமிழ்நாட்டில் மினி பஸ்களை இயக்க மீண்டும் அனுமதி வழங்க வேண்டும். ஒருங்கிணைந்த திட்ட வரைவு அறிக்கையை வெளியிட்டது தமிழ்நாடு அரசு. நீட் மோசடிக்கு எதிராக மேலும் ஒரு வழக்கு தாக்கல். உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வருகிறது. நீட் முறைகேடு புகாரை தொடர்ந்து தேசிய தேர்வு முகமையை மாற்றியமைக்க ஒன்றிய அரசு திட்டம். உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்டுள்ள வழக்குகளில் உத்தரவு வெளியான பின் மாற்றங்கள் மேற்கொள்ளப்படும் என தகவல். தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை சார்பில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான அகழாய்வு பணிகள் தலைமைச் செயலகத்திலிருந்து காணொலி மூலம் இன்று தொடங்கி வைக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். வெளி மாநில பதிவெண் கொண்ட தனியார் பேருந்துகள் இன்று முதல் இயங்காது. தமிழ்நாடு அரசின் உத்தரவை ஏற்று ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் அறிவிப்பு. கோட்டைப்பட்டினம் மீனவர்கள் நான்கு பேரை சிறைப்பிடித்துச் சென்றது இலங்கை கடற்படை. எல்லை தாண்டி வந்ததாக கூறி நடுக்கடலில் அராஜகம். ரேபரேலி தொகுதி எம்பியாக நீடிக்க ராகுல் காந்தி முடிவு. ராஜினாமா செய்யும் வயநாடு தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளராக களமிறங்குகிறார் பிரியங்கா காந்தி. தனது சகோதரிக்கும் ஆதரவளிக்க வேண்டும் என வயநாடு மக்களுக்கு ராகுல் உருக்கமான வேண்டுகோள். மேற்கு வங்கத்தில் ஒன்பது உயிர்களை பழிவாங்கிய ரயில் விபத்து. பழுதான சிக்னலை விதிகளுக்கு புறம்பாக சரக்கு ரயில் ஓட்டுநர் கடந்து சென்றதே காரணம் என விசாரணையில் அதிர்ச்சி தகவல். சென்னை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் விடிய விடிய சூறைக்காற்றுடன் கொட்டி தீர்த்த கனமழை. அதிகபட்சமாக பூந்தமல்லியில் பதினோரு சென்டிமீட்டர் மழைப்பொழிவு. டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் லீக் போட்டி. பப்புவா நியூ கினியாவை ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது நியூசிலாந்து.